600 ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான வீடுங்க. ரெண்டில் ஒரு வீடு எல்லாம் முடிஞ்சதுங்க. ஒரு வீடு மட்டும் இருக்குங்க. கிழக்கு வடக்கு கார்னரில் மட்டும் இருக்குங்க. ஆலா பிளாக்கில் கட்டின பில்டிங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. வாரணாசி பாளையத்து கொஞ்சம் உள்ளே வந்து அமைஞ்சிருக்குங்க. ஆலா பிளாக்கில் கட்டுறதாங்க. பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க 24 லட்சம் தாங்க. நேரம் வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குது. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு ஃபெசிலிட்டின்னா அட்டாச் பாத்ரூம் கிடையாதுங்க. வெளியே மட்டும்தாங்க. வெளியவே உங்களுக்கு தனித்தனியாகவே வந்துடுதுங்க. இதில் ஒரு சைடில் வந்துடும், அந்த பக்கம் ஒன்று வந்துடுதுங்க. படிக்கட்டு கீழே ரெண்டுமே வந்து ரெண்டு பாத்ரூம் மாதிரி வந்துடுதுங்க. நிலவு தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தோன்னா 10க்கு 16 சைஸ் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிரனைட் போட்டு ஸ்லாப் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பெட்ரூம்மு அட்டாச் கிடையாதுங்க. 10க்கு 11ங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன் தந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.